ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லாட்டரியில் ஜெயிக்கும் ரகசியம். இப்போ உலகம் முழுதும் லாட்ரி சீட்டு ஆர்வலர்கள் நிறைய இருக்காங்க. நிறைய பேருக்கு லாட்ரி சீட்டு வாங்கணுங்கிற ஆர்வம் அதிகமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, லாட்ரி சீட்டில் பரிசு கொடுக்குற அமௌண்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது, மில்லியனில் கொடுக்குறாங்க. அதனால எல்லாருக்கும் லாட்ரி சீட்டு மேலே ரொம்ப ஆர்வம். ரொம்ப எப்படியாவது லாட்ரி சீட்டை வாங்கி அவ்வளோ பெரிய பரிசாக வாங்கிடணும் அப்படிங்கிறதுனால நிறைய ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அதுவும் இல்லாமல் சில பேர் லாட்ரி சீட்டு உழுகுதோ இல்லையோ, ஆனால் வாங்கிக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு கொள்கை மாதிரி வச்சுருக்காங்க. அது உழுகுதோ இல்லையோ, ஆனால் நான் லாட்ரி சீட்டு வாங்கிக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இப்போ எனக்கெல்லாம் எப்படின்னா, நான் ஜோதிடராக இருக்கிறதுனால எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு ஏதாவது அதிர்ஷ்ட நம்பர் சொல்லுங்கள், இது மாதிரி ஏதாவது ஒரு குழு கொடுங்க, எங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சால் என்ன பார்த்து நாங்கள் நல்லா வாங்குவோம் அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. எனக்கு நிறைய கால்ஸ் அதிலேருந்து வருது. ஆனால் நான் எல்லாருக்கும் இந்த மாதிரி ஃபோனில் பேசிகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா நான் ஜோதிடராக இருக்கிறதுனால ஜாதகம் பார்க்க வேண்டிய வேலை எனக்கு நிறைய இருக்குது. அதோட இந்த வீடியோ வேலையெல்லாம் எனக்கு நிறைய இருக்கும். குறிப்பாக மலேசியா, அமெரிக்கா, கனடா, அதே போல் லண்டன், துபாய், மலேசியா, சிங்கப்பூர், இந்த கண்ட்ரியில் தான் அதிகம் லாட்ரி சீட்டு. லாட்ரி சீட்டுன்னா அங்கே தான் நிறைய வாங்குகிறாங்க. நிறைய பேர் எனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, எங்களுக்கு எப்படியாவது ஒரு அதிர்ஷ்ட நம்பரை சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. இப்போ நான் ஒவ்வொருத்தங்களுக்கும் சொல்ல முடியாது. ஆனால் எல்லாருக்கும் சொல்கிறதுனா ஒரு விஷயம் இருக்குது. எப்படின்னா, நம்ம நட்சத்திரங்களை வச்சு சொல்லலாம். இப்போ நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது எந்த ஒரு மனுஷனும் இந்த உலகத்தில் பிறந்தாங்கன்னா ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பாங்க. மொத்தம் இருக்கிறது 27 நட்சத்திரம் தான். இந்த 27 நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் தான் அவங்க பிறந்திருப்பாங்க. இப்போ இந்த 27 நட்சத்திரத்தில் அவருடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு நல்ல பலன் தரக்கூடிய நட்சத்திரங்கள் சில நட்சத்திரங்கள் இருக்கும். அந்த சில நட்சத்திரங்கள் பலன் தராமல் இருக்கும், சில நட்சத்திரங்கள் நல்ல பலன் தரும். அந்த மாதிரி நல்ல பலன் தரக்கூடிய நட்சத்திரங்களில் பணம் தரக்கூடிய நட்சத்திரம். பணம் தானே தேவை. லாட்ரி சீட்டு எதுக்கு வாங்குறாங்க? அது பணம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தானே, அதிகம் பணம் கிடைக்கிது, அதனால தானே லாட்ரி சீட்டை வாங்குறாங்க. அதனால எல்லோரும் அந்த பணம் தரக்கூடிய நட்சத்திரங்களை ஆக்டிவேஷன் பண்ணாலே அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உண்டாகும். இப்போ இந்த பணம் தரக்கூடிய நட்சத்திரம் மட்டும் இல்லாது அதிர்ஷ்ட நம்பரையும் சில நட்சத்திரங்களுக்கு நான் சொல்லிட்டு வரேன். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பரும் சில இது இருக்குது. அந்த மாதிரி நட்சத்திரத்தையும் சொல்லிட்டு வரேன். இப்போ இந்த பதிவில் நான் வந்து பூராட நட்சத்திரத்துக்கு சில விஷயங்களை சொல்கிறேன். பூராட நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரி கடையில் போய் லாட்ரி சீட்டு வாங்கினா அதிர்ஷ்டம் உண்டாகும்னா, பக்கத்தில் வந்து வாஷிங் மிஷின் கடை, சலவை பண்ணுற கடை, அது துணியை சலவை பண்ணுவாங்கள்ல அந்த இடம், லொக்கேஷன், அந்த மாதிரி இடம், வாஷிங் மிஷின் விற்கிற கடை, இந்த மாதிரி கடைகளுக்கு பக்கத்தில் போய் இந்த பூராட நட்சத்திரக்காரங்க வந்து லாட்ரி சீட்டு வாங்கும்போது அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உண்டாகுது. இப்போ இதுக்கடுத்து எந்த மாதிரி போய் வாங்கலாம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இந்த பவர் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க, இபி ஆஃபீஸு, எலக்ட்ரிக்கல் கடை, இபி இந்த பணம் கட்டுற இடம், அதாவது இபி சம்மந்தப்படுறது, டிரான்ஸ்ஃபார்மர்லாம் இருக்கும் சில இடங்களில். கரண்ட்டு வர்றதுக்காக டிரான்ஸ்ஃபார்மர்லாம் வச்சுருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் உள்ள கடை, அந்த மாதிரி கடைங்க பக்கத்தில் போய் வாங்கலாம். ஏன்னா அவங்களுக்கு அது அதிர்ஷ்டம் தரும். இல்லைன்னா தண்ணீர் டேங்க் இருக்கிற கடை, பக்கத்தில் தண்ணீர் டேங்க் இருக்கிறது, குளம் இருக்கிறது, பக்கத்துலேயே வந்து நீர் தண்ணி சம்மந்தப்படுற இடம், இது வந்து இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குது. இந்த மாதிரி இடங்களில் வந்து பூராட நட்சத்திரக்காரங்க லாட்ரி சீட்டு வாங்கும்போது அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உண்டாகும். இப்போ நான் 3 இடம் சொல்லியிருக்கேன். இதில் ஏதோ ஒரு இடம் இருந்தால் கூட உங்களுக்கு நீங்கள் அந்த இடத்துல தான் வாங்கணும். அந்த மாதிரி இடங்களில் வாங்கும்போது பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். செல்ஃபோன் டவர் பக்கத்தில் எங்கேயாவது செல்ஃபோன் டவர் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் போய் லாட்ரி சீட்டு கடை இருக்குன்னா போய் வாங்குங்க. அதே போல் அதுக்கு அடுத்து வந்து இந்த power house, EB office, EB சம்மந்தப்படுறது, electrical கடை, டிரான்ஸ்ஃபார்மருக்கு பக்கத்தில் உள்ள கடை, இதெல்லாம் வந்து அதிர்ஷ்டம் கொடுக்கும். அதே போல் தண்ணி டேங்கு பக்கத்தில் குளம், தண்ணி சம்மந்தப்படுற இடம், ஆறோ இல்லை தொட்டியோ பெருசாக அந்த இடத்துல தண்ணிங்கிறது சம்மந்தப்பட்டுச்சுன்னா அந்த மாதிரி இடத்துல பூராட நட்சத்திரக்காரங்க லாட்ரி சீட்டு வாங்கினா அவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். இதுக்கடுத்து இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு நம்பரு பார்த்திங்கன்னா 3, அதே போல் 12, அதே போல் 21, 3ஆம் நம்பரு, 12ஆம் நம்பரு, 21ஆம் நம்பரு. இப்போ நீங்கள் வாங்குகிற சீட்டில் வந்து 10 நம்பர் 15 நம்பர் இருக்கலாம், இல்லை 6 நம்பர் இருக்கலாம், 4 நம்பர் இருக்கலாம், எத்தனை நம்பர் வேணாலும் இருக்கலாம். அதுக்குள்ளே 3ஆம் நம்பர் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இல்லை 12ஆம் நம்பர் இருக்கிற மாதிரி பாருங்கள், இல்லை 21ஆம் நம்பர் இருக்கிற மாதிரி பாருங்கள். 3ஆம் நம்பரு 12 1 2 அதான் 12, அதுக்கடுத்து 21 2 1, இந்த மாதிரி இருக்கிற நம்பரில் பூராட நட்சத்திரக்காரங்க லாட்ரி சீட்டு வாங்கினா அதிர்ஷ்டம் உண்டாகும். இதுக்கடுத்து இப்போ கடைக்கெல்லாம் நான் போக முடியாது, எனக்கு கடைகளில் லாட்ரி சீட்டு அங்கே கிடையாது, கடையே கிடையாது, நான் ஆன்லைனில் தான் வாங்குகிறேன் அப்படின்னா யூடியூப்பில் நான் சொன்ன அதே இடத்த பாருங்கள். இபி, இந்த பவர் ஹவுஸு, டிரான்ஸ்ஃபார்மரு, அதே போல் இந்த துணி துவைக்கிற வாஷிங் மிஷின் உள்ள கடை, துணி துவைக்கிற கடை, சலவை பண்ணுற இடம், அப்புறம் தண்ணி டேங்கு, பக்கத்தில் குளம், ஆறு, இதெல்லாம் இருக்க மாதிரி யூடியூப்பில் நீங்கள் விஷுவலாக பார்க்க ஆரம்பிச்சிருங்க. இதெல்லாம் பார்த்துட்டு 1 நிமிஷம் 2 நிமிஷம் இப்படி நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட்டு வாங்கலாம். இப்போ நான் சொன்னது யூடியூப்பில் படமாக நீங்கள் 1 நிமிஷம் 2 நிமிஷம் பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறம் லாட்ரி சீட்டு வாங்குங்க. ஏன்னா இந்த இடங்களுக்கு வந்து ஒரு பவர் இருக்குது. இந்த இடங்கள் போனாவே உங்களுக்கு ஜெயிக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த இடத்துக்கு போனோன்னா நான் முன்னேறினேன், இந்த இடம் எனக்கு அதிர்ஷ்டமான இடம், அந்த இடத்துக்கு போனாலே எனக்கு அதிர்ஷ்டம் அப்படிலாம் சொல்கிறவங்கள பார்த்துருப்பீங்க. இது ஏன் சொல்கிறாங்கன்னா அது உண்மைதான். அந்த நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு இடம் அதிர்ஷ்டமான இடமா இருக்குது. அந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது இந்த அதிர்ஷ்டத்தை வந்து உண்டாக்குது. இப்போ பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் வந்து இதில் அதிர்ஷ்டம் உள்ள இடங்களை சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி இடத்துல போய் லாட்ரி சீட்டு வாங்கும்போது அவங்களுக்கு லாட்ரியில் பரிசு விழுகிறதுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அப்படி போக முடியாதவங்களுக்கு யூடியூப்பில் மொபைல்லே பார்த்துக்கலாம், அதுலேயே வீடியோட பாருங்கள் நான் சொன்ன இடங்களை. அப்புறம் நான் சொன்ன நம்பரு 3ஆம் நம்பரு, 12ஆம் நம்பரு, 21ஆம் நம்பரு, இதெல்லாம் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பர்கள் பூராட நட்சத்திரத்துக்கு. இவங்க இதெல்லாம் வந்து வாங்கலாம். ஆமாம், இந்த மாதிரி லாட்ரி சீட்டு வாங்கும்போது பரிசுகள் உருகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு சிலர் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்த்து ஜாதகத்தில் லாட்ரியோட யோகம் எப்படி இருக்குது, லாட்ரி சீட் எந்த மாதிரி வாங்கலாம் அப்படின்னு ஆலோசனை பண்ணி வாங்குறதா இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வந்து விவரத்தை சொல்லுவேன். அப்புறம் எனக்கு நீங்கள் ஜாதகத்தை அனுப்பி என்கிட்ட ஜாதகம் நீங்கள் பார்த்துக்கலாம். இதே போல் இந்த பதிவில் சொல்கிற நான் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உங்களுக்கு கிடைக்காது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.